சசிகுமார் அண்ணன் வேற லெவல். அண்ணனோட சிரிப்பு மட்டும்தானே எப்பயுமே ஃபேமஸ். ஆனால் இப்போ அண்ணனோட இன்னொரு விஷயமும் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு வருது. இப்போது கேப்டனோட பையன் ஒரு படம் நடிச்சிருக்காப்புல. அந்த படத்துக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்றப்ப படத்தோட டைரக்டர் கூப்பிட்ருக்காரு. அந்த டைரக்டர் வந்து ஃபோன் பண்ணி, அண்ணே இந்த மாதிரி. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் என் படத்தை தவிர வேறு யார் படத்துக்கும் போகிறது இல்லைப்பா, தப்பாக எடுத்துக்காத அப்படின்ட்டு. உடனே அடுத்த காலு ஹீரோக்கிட்டேருந்து வந்திருக்கு, கேப்டன் பையன்கிட்டேருந்து வந்திருக்கு. அங்கே என்ன சசிகுமார் அங்கே தான் சொல்கிறாப்புல, இந்த ஆளுக்கு யாரை எங்கே அடித்தா அந்த இடத்த விட்டு நம்ம நகருவோம்னு நல்லா தெரிஞ்சிருக்கியா அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் அங்கேருந்து ஃபோன் அடிக்க சொன்னார். அவர் அண்ணன் தான் ஆரம்பித்தார். தெரிஞ்சு வச்சு தம்பி வந்துடுறேன் வந்துடுறேன், ஏன்னா கேப்டனாக இருந்தால் வாடா அப்படிம்பாப்புல நான் வந்துடுவேன். ஆனால் கேப்டனோட பையன் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் நான் வந்து உண்மையிலே சார், அந்த ஒரு மனுஷன் அப்படி என்னதான் பண்ணான்னு இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த டாக்டர் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு. அதே மாதிரி கேப்டனை வெளியில் எவ்வளோ விமர்சித்தாலும், ஒரு பொலிட்டிக்கலாக அவர் எவ்வளோ விமர்சித்தாலும், இல்லை வேறு வேறு சினிமாலையும் கூட எவ்வளோ விமர்சித்தாலும், அவரை நிறையா வச்சு ட்ரால் பண்ணது நிறைய அதிகம். ஆனால் அவருக்கு உண்டான மரியாதையை எவனும் கொடுக்காம இல்லை. அவர் கிண்டல் பண்ணுறவன் கூட அதை கிண்டல் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில் அவரை வந்து தூக்கி பேசுவாங்க. அப்படி எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்கார். அதாவது அந்த ஒரு மனுஷனால் இன்னமும் ஒரு குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் அந்த அவர் பேரை வச்சு தான் இன்னமும். அதே மாதிரி நிறையா பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் சசிகுமாருக்கு கேப்டன் எதுவும் செஞ்சிருப்பாரான்றது தெரியல. ஏன்னா அவங்களாம் ஃபீல்டுக்கு வந்தது ரொம்ப லேட்டு. ஏன் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவர் ஃபீல்டுக்குள்ளேயே தலையெடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அவர் மேலே எவ்வளோ மரியாதையாக வச்சுருந்துருப்பார் நினச்சி பாருங்க. அந்த ஒரு மரியாதையை சம்பாதிக்கிறது அவர் மாதிரியெல்லாம் சம்பாதிச்சிட முடியாது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. முதல்ல அதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு முதல்ல மனசு வேணும். நம்ம முதல்ல நினச்சி பாருங்களேன், மறைச்சி வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொடுத்து நம்ம வாழ்ந்ததில்லை, எடுத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. இப்போ இல்லை, அவர் சொன்னோன்னே கேப்டனோட ஞாபகம் வந்துருச்சு. வேறு எதுவும் இல்லை. ஏன்னு தெரியல, இன்றைக்கின்னு பார்த்து இவ்வளோ தொண்டை கட்டுது. ஐ ஆம் சாரி. இதோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். மருந்து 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 சாப்பிட்டு முடிச்சுட்டு இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு மறுபடியும் வரேன்.